வணக்கம். Keddiye Kiliயை பார்க்குற நீங்கள் கனடாவுக்கு வந்தால் போல் ஓல் ஸ்டார் வீன்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடையண்டுக்கு கூட்டிகிட்டு போனவங்க. சரி, அங்கே போய் சாப்பிடுவோம்னு போனால் ஃபுல்லாக இந்த சிக்கன் வீன்ஸுகளில் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குமான்னு சொன்னால் போல். சரி வாங்கடா, புதுசாக ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். உத போல் ஒரு கடையும் லண்டனில் இல்லை. சிக்கன் கடைகள் கோழி கடைகள் லண்டனில் இருக்குது. ஆனால் இந்த இப்படி தனியாக வீன்ஸுக்குன்ற ஒரு ஸ்பெஷல் கடை இல்லை. சரி அண்டி போட்டு கடைக்குள்ளே வந்து காரை விட்டுட்டு கடைக்குள்ளே போனால் முதல்ல ஸ்டார்டர் ஒன்று ஓட பண்ணாங்க. ஏதோ அப்பள பொரியலில் சீஸ் எல்லாம் போட்ட மாதிரி ஏதோ ஒன்று சும்மா பரவாயில்ல, அப்படியே சும்மா ஏதோ சாட்டுக்கு சாப்பிட்டோம், நல்லா தான் கிடந்துச்சு. பிறகு தான் பொருள் எல்லாம் வச்சாங்க. வீன்ஸ் ஐட்டம் பாருங்க, 3 4 4 வகையான வீன்ஸ். இது கொஞ்சம் நல்லா கிடக்குன்னு பார்ப்போம். ஏதோ தயிருக்க போட்ட வீன்ஸ் மாதிரிலாம் தந்தாங்க. பார்ப்போம், எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டை சொல்கிறேன். சின்ன வீடியோவாக தான் எடுக்கிறேன், பார்த்து பார்ப்போம். இதோட அந்த நாலும் வாங்கினா இந்த பேர்கரும் இந்த ஒனியன் வீன்ஸும் வந்து ஃப்ரீயாக. நாளையும் பாருங்க. முதல்ல வீன்ஸை சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சும்மா எலும்பை சைடில் வைக்கிறேன். அங்கே பக்கத்தில் வாளியும் தந்துக்கிறான் கழுவி போடுறதுக்கு. இதுதான் எனக்கு பிடிச்ச வீன்ஸ். இவ்வளோ வீன்ஸுக்குள்ள இதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. 4 ஐட்டத்துலேயும் இந்த ஒரு ஐட்டம் நல்லா தான் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு போட்டு அங்கால எனக்கு போட்டியாக 4 பேர் சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க தங்களை வீடியோக்குள்ளே போட வேணாம்னு சொல்கிறாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எலும்பு தானே நமக்கு ஃபேவரேட். கடிச்சு வலிச்சு எலும்பில் இருக்கிறதா பிடுங்கி திண்டு போட்டு அந்த வாளுக்கு டொமாரண்டு போடுவோம். அப்படியே மற்றதை பார்ப்போம், மற்றதை பார்ப்போம். எடுத்தாச்சு. இது தயிரிடாப்பா, தயிருக்குள்ள வீட்ஸா ஊற போட்டுக்கிறாங்களா அப்படி தான் எனக்கு தெரியுது. அல்லது வேறு ஏதோ ஐட்டம் தெரியல. உதவாது உதவாது. கடிச்சு பார்த்தா வாய்க்கே இல்லை. மற்றது இது கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பொரிச்ச மாதிரி ஒரு ஐட்டம். அது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல, அது சூப்பராக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மண்டே ஆட்டத்தை பார்க்க விளங்குது. அந்த 2 ஐட்டம் எனக்கு பிடிச்சிருக்குது. அதோட இந்த ஒனியன் ரிங் இருக்குல்ல, அதை பாருங்க. பெரிய வெங்காயத்தை வட்டமாக வெட்டி மாவுக்குள்ளே போட்டு தராங்க. சும்மா கடிச்சு சாப்பிட மச மசன்னு நல்லா தான் கிடக்குது. என்னாலும் இந்த என்ன சொல்கிறது, சும்மா வீன்ஸான்னு சொல்கிறாங்க. லண்டன் கோழிக்கடைகளுக்கு ஈடாகாது. பட் லண்டனில் கோழிக்கடை வச்சுக்கிறவங்க இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வீன்ஸ் கடையில் கனடாவில் இந்த வீன்ஸ் கடை வந்து கொஞ்சம் பிரபல்யமாக இருக்குது. விதம் விதமாக சமைச்சு சோசுகளை போட்டு தராங்க. கனடாவில் கோழிக்கடைன்னு கோழி இலக்குகள் கோழியில் 4 5 பிரித்து அப்படி தானே. இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பட் எனக்கு பிடிக்கல, ட்ரை பண்ணி பார்த்தேன் நான், எனக்கு பிடிக்கல. பட் கனடாவில் இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சனம் முழுக்க ஓடி திரியுது. வின்ஸ் சாப்பிட போவோம், வின்ஸ் சாப்பிட போவோம்னு முள்ளுச்சனமும் அங்கே தான் ஓடுது. நானுமோ சுற்றி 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 ஒண்டை ஒண்டை தூக்கினா இந்த வீன்ஸ் அந்த கொஞ்சம் சோஸில் ஒரு வீன்ஸாக ஊற போட்டு தராங்க. இப்போ நான் சாப்பிட்றது இது மட்டும் சூப்பராக இருக்குது, மற்றது எனக்கு பிடிக்கல. இது மட்டும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா உரைப்பாகவும் அந்த மாதிரி இருக்குது. மற்றதில் இந்த தயிரில் ஊற போட்டதும் பிடிக்கல, மற்றொன்று மிளகாத்தூளில் போட்டதும் அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் ஒன்று 2 டெசர்ட் வாங்கினாங்க, ஐஸ்கிரீமும் இது. அது சாப்பிட்டு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி வெறும் கோப்பையாவது போட எடுப்போம் கொண்டு எடுத்தது தான்.